ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நல்ல நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது ஏஜி சபையின் சார்பில் அன்பின் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். இது எங்கள் சபையின் மூலமாய் வருகிற உங்கள் சமாதானத்தின் நேரம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு வாரமும் இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சி வருகிறது. பார்க்கும்படி அன்போடு உற்சாகப்படுத்துகிறேன். SHALOM A G CHURCH Thoothukudi என்கிற யூடியூப் சேனலிலும் இது ஒளிபரப்பாகிறது. ஆம், எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுக்கு ஆலோசனைகள், ஜெப தேவைகள் இருக்கும்னு சொன்னா, ஆமென், எங்களுக்கு ஆமென் ஸ்தோத்திரம், என்னோடு கூட நீங்க தொடர்பு கொள்ளுவீங்கன்னு சொன்னா உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பலர் ஸ்தோத்திரம் ஜெபிக்கும்படி கேட்கிறீர்கள். உங்களுக்காக எங்கள் சபையின் ஜெப நேரங்களிலும் தனிப்பட்ட ஜெபங்களிலும் ஸ்தோத்திரம் நாங்கள் ஜெபிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம் ஆமென். ஒவ்வொரு வாரம் தவறாமல் நிகழ்ச்சி நம்முடைய கிராஸ் டிவிலாம் வருகிறது. உங்கள் சமாதானத்தின் நேரத்தை நிகழ்ச்சியை பார்த்து நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுங்கள். விசேஷமாய் ஒருவேளை இதை பார்க்க நீங்கள் ஆவிக்குரிய எந்த ஒரு ஆலயத்திற்கும் நீங்கள் கடந்து போகவில்லை என்று சொன்னால் எங்களோடு கூட நீங்க ஜெபிக்கும்படியாய் ஆராதிக்கும்படி கடந்து வரலாம். எங்களுடைய ஜெப கூட்டங்களில், எங்களுடைய ஆராதனைகளில் நீங்கள் பங்கு பெறலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நிச்சயமாய் ஆண்டவராகிய தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலும் ஸ்தோத்திரம் சங்கீதங்களின் புஸ்தகத்திலிருந்து ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லி உங்களை ஸ்தோத்திரம் தேவனுடைய வார்த்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். எல்லாருக்கும் தெரிந்த சங்கீதம் ஒன்று, அதனுடைய மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஸ்தோத்திரம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தின் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, இந்த மாதத்திற்கான ஒரு கர்த்தர் கொடுத்த ஒரு கர்த்தருடைய வார்த்தை ஸ்தோத்திரம். அவன் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். ஒரு மரம் எப்படி இலை உதிராமல் பச்சை பசேல் என்று இருக்கிறதோ அதே போல அவன் இருப்பான், அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். பிள்ளைகள், அநேக நேரத்தில் ஸ்தோத்திரம் சிலர் சொல்லுகிறதை கேட்டிருக்கிறேன், நாங்க எதை கை வச்சு நாங்க செய்தாலும் சில காரியம் வாய்க்கவே மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுகிற ஜனங்கள் உண்டு. அதே நேரத்தில் நாங்கள் செய்வது எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்கிறார். ஸ்தோத்திரம். சபையில பலருடைய குடும்பத்தை நான் கவனித்து பார்த்திருக்கிறேன். சிலர் எதை செய்தாலும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார், அவங்க பிசினஸ் ஆசீர்வதிக்கிறார். சிலர் எதை செய்தாலும் முடக்கமா இருக்குது, நஷ்டம் அடைகிறாங்க, வேதனைப்படுறாங்க. அப்படின்னா கர்த்தர் மாறிட்டாரா? ஆமென். இந்த குடும்பங்கள் எல்லார் குடும்பங்களுக்கும் நாங்கள் ஸ்தோத்திரம் ஜெபிக்கிறோம். நானும் தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்கிறோம், சபையில சொல்லி ஜெபிக்கிறோம். ஏன் அவர்களுக்கு அந்த அசல் ஆசீர்வாதங்கள் கிடைக்கல, அவங்க செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணல? பிள்ளைகளே ஸ்தோத்திரம். அப்படின்னா கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், இந்த இதை நீ பார்க்கிற நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறாரா? கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். பைபிள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்டவர் நல்லவர். ஆமென். பரிசுத்தவான்கள் செய்கிற எல்லா காரியத்தையுமே ஆண்டவர் வாய்க்க பண்ணினார். உண்மை. ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை. அவங்க செய்த எல்லா காரியத்திலையும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருந்ததை வேதம் நமக்கு தெளிவாய் சுட்டி காட்டுகிறது. நம்ம யோசித்து பாருங்களேன். ஸ்தோத்திரம். அப்புறம் இன்றைக்கு இந்த சங்கீதம் ஒன்று ஒருவேளை நம்ம எல்லாருக்கும், சிலருக்கு சபைக்கு போற எல்லாருக்கும் மனப்பாடமா தெரிந்த நல்ல ஒரு சங்கீதம். இதுல முதல் வருகிற அந்த முதல் வார்த்தையை பாருங்க. ஸ்தோத்திரம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகள் வழியில் நில்லாமலும் பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் ஏன் என் காரியம் வாய்க்கவில்லை என்பதற்கு ஆண்டு தெளிவா இந்த ஒன்னாவது வசனத்துல தெளிவாய் ஆண்டவர் சொல்லுகிறார். சிலர் ஒருவேளை வாய்க்கல அப்படின்னு சொல்லுவேன்னு சொன்னா நம்மை நாமே கொஞ்சம் நிதானித்து நாம் பார்க்கலாம். பைபிள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் சொல்லியிருக்கிறார், பாவிகளுக்கு தேவன் செவி கொடுப்பதில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. என் காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ண வேண்டும், என் மன விருப்பம் அதான். ஆனா நான் ஸ்தோத்திரம் துன்மார்க்குடைய ஆலோசனையை கேட்கிறேனா? ஆண்டவருக்கு மகிமை. பாருங்க ஸ்தோத்திரம். அப்போஸ்தலன் அப்படி இல்ல, அப்போஸ்தலனாகிய பவுலை ஸ்தோத்திரம் ரோமாபுரிக்கு கொண்டு போறாங்க. நல்லா தெரியும், ராயனுக்கு முன்பாக அவர் அமேன் சாட்சி கொடுக்க வேண்டும் என்பதாக கொண்டு போறாங்க. அப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், இந்த யாத்திரை, இந்த பிரயாணம் நம்மளுக்கு கேடாய் மாறும். ஆனா அந்த கப்பல், ஆம் ஸ்தோத்திரம், போர் சேவகன் சேனாதிபதி கப்பல் கேப்டன் நம்பினார். ஆனா ஊழியக்கார வார்த்தை அற்பமா. இன்னைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகள் ஸ்தோத்திரம் துன்மார்க்கமால் உலக பிரகாரமா இருக்கிற சில ஆட்கள்கிட்ட அமேன் ஸ்தோத்திரம், அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களோட ஆலோசனை சில கேட்கிறோம். ஏன்? கர்த்தருக்கு மகிமை. நம்ம எண்ணெல்லாம் அப்படிதான் இருக்குது. சில நேரத்தில் அது வாய்க்காமல் பண்ண முடியாமையும் நாம் போய்விடுகிறதை பார்க்கிறோம். நம்ம அப்போஸ்தலனாகிய பவுல் அவன் ஆலோசனை கொடுத்தும் கேட்கல.
நடந்தது. அந்த பிரயாணம் உங்களுக்கு கடினமான காரியத்தை உண்டு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை படிச்சு பாருங்க பிள்ளைகளே. ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தர் கொடுக்கிறார். நான் பொதுவா சொல்லுகிறேன், ஆலோசனை வேணும். குடும்பத்து குடும்பத்தின் காரியமானாலும், பிள்ளைகளுடைய திருமண காரியமானாலும், பிள்ளைகளுடைய மேல் படிப்பின் காரியமானாலும், உங்க வியாபாரத்தின் காரியமானாலும், ஆண்டவர் நல்லவர். முதல்ல தேவ சமூகத்துல நீ காத்திருங்கள், நீ அமே நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன்னு சொல்லியிருக்கிறார். ஆண்டு சமூகத்துல காத்திருந்தா நிச்சயமா கர்த்தர் பேசுவார், பேசாமல இருக்கவே மாட்டாரு. கர்த்தருக்கு மகிமை. ஆண்டவர் கேட்டா, இன்னைக்கு மனுஷனே ஸ்தோத்திரம் கேட்டா ஆலோசனை கொடுக்கிறாங்களாம, நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டா ஆலோசனை கொடுக்காம இருப்பாரா? ஆண்டவர் நல்லவர். திடீர் திடீரென்று சில காரியத்தை வச்சு யோசித்து, அமேன் பணம் இருக்குது, அமேன் எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு காரியத்தையும் அமேன் வேக வேகமா செய்து முடிக்க வேண்டாம். ஆண்டவர் சமூகத்தில் காத்திருங்கள். ஆண்டவர் அழகா சொல்ல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். நம்ம காத்திருக்கும் பொழுது நம்முடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். பாருங்க, ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேனே, பாருங்க, ஸ்தோத்திரம். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிறங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்கள் நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க பண்ணினார். இங்க ஆண்டவர் ஒரு ராஜாவுடைய காரியத்தை வாய்க்க பண்ணினார். ஏற்கனவே அவர் ராஜா, ஆனா கர்த்தர் தான் காரியத்தை வாய்க்க பண்ணினார். ஆமென், ஸ்தோத்திரம். இருபத்தி ஆறு ஒன்றுல யூதா ஜனங்க எல்லாரும் பதினாறு வயதான உசியாவை அழைத்து வந்து அவன் தகப்பனாகிய அமத்சியாவின் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினார்கள். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ராஜாவின் காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். அரசாட்சியை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்தார். அவர் எப்படிலாம் நினைத்தாரோ கர்த்தர் காரியத்தை செய்தார். காரணம், அவருடைய நாட்களில் கர்த்தரை தேடினாராம். ஸ்தோத்திரம். சொன்ன துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாது, பாவிகள் வழியில் நில்லக்கூடாது, பரிகாசக்காரர் உட்கார இடத்துல பரிகாசம் பண்றவங்க, கேலி பண்றவங்க, கிண்டல் பண்றவங்க, விதண்டாவாதம் பண்றவங்க, சபை குறித்து மோசமா பேசுறவங்க, ஊழியக்காரனை தகாத வார்த்தை சொல்றவங்க, இவங்களெல்லாம் நம்ம ஐக்கியம் இல்லாம பரிகாசம் பண்றவங்க மத்தியில இருக்காம நம்ம உண்மையாய் கர்த்தரை தேடும் பொழுது தேடுறோமா? அருமையான பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். இன்னைக்கு தேடுதல் நம்முடைய வாழ்க்கையில பொதுவா குறைந்திருக்கா கூடியிருக்கா? யோசித்து பாருங்க. நான் அடிக்கடி யோசித்து பார்ப்பேன். ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்கள் இருந்த அந்த ஆண்டவரை தேடுகிற சுபாவம் இன்னைக்கு இருக்குதா? நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். ரட்சிக்கப்பட்ட நாள்ல ஒருவேளை நல்ல வாரந்தோறும் உபவாசம் பண்ணுவீங்களே, அந்த உபவாசம் பண்ற பழக்கம் இன்னைக்கு இருக்குதா? நல்ல அதிகாலையிலே ஆண்டவர் எழுப்பி விட்டுருவாரே. ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை. எழுப்பி ஆண்டவர் நோக்கி நான் பார்ப்பேனே. ஸ்தோத்திரம். நேற்று என்னுடைய திருச்சபையில் உள்ள கர்த்தருடைய வார்த்தையை நான் கொடுத்தேன். ஜெபத்தை குறித்து கொஞ்ச நேரம் பேசும்போது நான் இப்படி சொன்னேன், ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். நம்ம எல்லாரும் ஒரு அறிந்திருக்கலாம். கர்த்தருக்கு மகிமை. இப்படி பொதுவா சொல்றத ஆமா நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நானும் சொல்லுகிறேன். கர்த்தருக்கு மகிமை. ஆமா, ஒரு மனிதன் ஸ்தோத்திரம் மூன்று மணிக்கு அவன் எழும்புவான்னா அவன் முனிவர். ஸ்தோத்திரம். நாலு மணிக்கு எந்திரிப்பான்னா அவன் ஞானியா. கர்த்தர் நல்லவர். அஞ்சு மணிக்கு எழுந்திருப்பான்னா அவன் அமேன் ஸ்தோத்திரம் அறிஞன். ஆறு மணிக்கு எழுந்திருப்பான்னா அவன் மனிதனா. ஸ்தோத்திரம். ஏழு மணிக்கு எழுந்திருப்பான்னா அவன் மிருகமா. நான் சொல்லல, அமே ஒரு அமேன் ஸ்தோத்திரம் நானும் கேட்டதான் சொல்றேன். நம்ம எப்போ எந்திரிக்கிறோம் யோசித்து பாருங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வேதத்தில் ஒவ்வொரு பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையெல்லாம் நீங்க சிந்தித்து பார்த்தீங்கன்னா, உதா யோசு அமேன் யோசுவாவை குறித்து பார்த்தீங்கன்னா, அதிகாலமே எழுந்திருந்து யுத்தத்துக்கு போகும்போதும் அமேன் ஜனங்களுக்கு நியாயம் அதிகாலையிலே மோசே அதிகாலையிலே. நம்ம அருமை ஆண்டவர் இயேசுவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் இருட்டோடே எழுந்து. கர்த்தருக்கு மகிமை. ஒரு வேளை இரவுல வேலைக்கு போற மாஸ்டர், அம்மே இரவு நேரம் தான் இருக்குது, பரவாயில்ல, நைட்ல சீக்கிரமா படுத்துட்டு நான் தேவ சமூகத்தில் நம்முடைய முற்பிதாக்கள் நமக்கு சொல்லி வைத்தது, ஆண்டவர் அதிகாலையில அதிகாலையில தேடுகிற கண்டடைவான்னு சொல்லி இருக்கிறாரே. அதிகாலை நேரம் ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு நல்ல நேரம், நல்ல ஒருமனம் இருக்கிற நேரம். பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் அமேன் காத்திருக்கும்படியாக தேவனை தேடுங்கள். உங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்காக தேவனை தேடுங்க. தேசத்தினுடைய நன்மைக்காக தேவனை தேடுங்கள். அவன் கர்த்தரை தேடின நாட்கள் எல்லாம் கர்த்தர் அவன் காரியங்களை வாய்க்க பண்ணினார். வேதத்தில் அதிகாலையில் எழுந்து ஆண்டவர் யாரெல்லாம் தேடினார்களோ, நேரத்தை தேவன் சமூகத்தில் வைத்து யாரெல்லாம் தேவனை தேடினார்களோ ஜெபத்தின் வாயிலாக ஆண்டவருக்கு மகிமை. ஆலயத்தில் போய் ஆண்டவர் யாரெல்லாம் தேடினார்களோ அவர்கள் காரியத்தை எல்லாவற்றையுமே கர்த்தர் வாய்க்க பண்ணினார். மகளே மகனே, உன் காரியம் வாய்க்க பண்ணணுமா? தேவனை தேடு. தானியேலை பாருங்க, உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறார், உயர்ந்த பதவியில இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை. ஆனாலும் அவர் தான் முன் செய்து வந்தபடியே, பைபிள் தெளிவா சொல்லுது, தானியேல் தான் முன் செய்து வந்தபடியே எருசலேமின் பலகணிகளை திறந்து மூன்று வேளை, அவருக்கு சாப்பாடு கஷ்டம் இல்லை, பணத்துக்கு கஷ்டம் இல்லை, அரண்மனை வீடு ஸ்தோத்திரம் எல்லா வசதி வாய்ப்பு, அவர் ஜெபம் வேண்டிய வேண்டிய அவசியமே கிடையாது. ஜெபம் பண்ணாலும் ஜெபம் பண்ணாட்டாலும் எல்லா நன்மை அவருக்கு கிடைக்கும். ஆனாலும் கர்த்தருக்கு பயந்த ஒரு மனிதன் ஜெபத்தை விட்டுற மாட்டான். பிள்ளைகளே, எவ்வளவு ஆசீர்வாதம் வந்தாலும் ஆசீர்வாதம் வர வர உங்க ஜெப நேரம் அதிகரிக்கட்டும். உங்க பிசினஸ் வளர வளர உங்க ஜெப நேரம் அதிகரிக்கட்டும். பிள்ளைங்க வாழ்க்கையில மேன்மை வளர வளர ஆமென் ஸ்தோத்திரம் உங்க ஜெபம் அதிகரிக்கட்டும். இன்னைக்கு பார்க்கிறேன் ஸ்தோத்திரம், வேலை கிடைச்சிட்டுனா ஆலயத்தை மறந்துடுறாங்க, பொருளாதாரம் பெருகிட்டுனா ஜெபத்தை ஜெபத்தை குறைச்சிக்கிடுறாங்க. ஸ்தோத்திரம், காரியம் வாய்க்க பண்ணிட்டான் ஆமென் ஆண்டவர் விட்டு பின்வாங்க. இல்லை பிள்ளைகளே, ஆண்டவரை தேடுங்கள். ஆண்டவரை தேடுகிற உள்ளங்கள் வாழும். அதிகாலையில, மதிய நேரத்துல, சாயங்கால நேரத்துல, இரவு நேரத்துல ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர். நம்முடைய முற்பிதாக்கள் நமக்கு இப்படி சொல்லி வச்சிருக்காங்க. அதிகாலையில் அப்பாவுடைய முகத்துல முழிங்க. படுக்கிறதுக்கு முன்னால் அப்பாவுடைய முகத்துல முழிச்சுட்டு படுங்க. அருமையான பிள்ளைகளே, அவன் கர்த்தரை தேடினான், கர்த்தர் அவன் காரியத்தை வாய்க்க பண்ணினான். தேடு மகளே, தேடு மகனே, நிச்சயமும் காரியம் வாய்க்க பண்ணும். இரண்டாவது பாருங்களேன் ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை. உபாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அது ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்பொழுதும் நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்வீர்களாக. ஆண்டவருக்கு மகிமை. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமே, இந்த உடன்படிக்கை வார்த்தை நான் உங்களுக்கு சொன்னேனே, இந்த வார்த்தையின்படியெல்லாம் நீங்க செய்வீங்கன்னு சொன்னா ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமே, நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆண்டவருக்கு மகிமை. நான் இப்படி சொல்லுகிறேன், ஆண்டவர் ஆல்ரெடி நம்மோடு கூட பிரசங்கத்தின் மூலமாய் பேசியிருப்பார். உண்மையா ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போகும்போது நம்முடைய ஊழியக்காரன் மூலமாய், தயவு கூர்ந்து இப்படி நான் ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன், ஊழியக்காரன் மூலமா ஒரு வார்த்தை உங்களுக்கு வருதுன்னு சொன்னா அநேக நினைக்கிற ஒரு காரியம், ஸ்தோத்திரம், கர்த்தர் என்னோடு பேசுகிறார் என்கிற ஒரு நல்ல நினைப்பு. ஒருவேளை ஒரு குறைவு இருந்தா ஆண்டவரை குறைவை சுட்டி காட்டுகிறார் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தருக்கு மகிமை. அந்த காரியத்தை உண்மையாய் ஒருவேளை இருக்கும்னா விட்டுரும், இல்லைன்னா பரவாயில்ல. பிள்ளைகளே ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை. ஆமென், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒருவேளை கூட்டங்களுக்கு போறீங்க, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வரும். அந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு தந்த வார்த்தை, அந்த வார்த்தையின்படி நடக்க உங்களை அர்ப்பணிப்பீங்கன்னு சொன்னா கர்த்தருக்கு மகிமை. அந்த வார்த்தை கை கொண்டு ஸ்தோத்திரம், அந்த வார்த்தையின்படிய நான் கை கொண்டு நடக்கும் போது கர்த்தர் காரியங்களை வாய்க்க. ஏன் ஆண்டவர் சபையை வச்சிருக்கிறார் தெரியுமா? சபையை போதகர்கள்லாம் ஏன் சபைக்கு முக்கியத்துவம் கொடுங்க, சபைக்கு வாங்க, ஆராதனைக்கு வாங்க கொள்றது ஒரு முக்கியமான காரியம். ஸ்தோத்திரம், சபையில தேவ பிரசன்னம் இருக்குது. கர்த்தர் நல்லவர். சபையை தான் கர்த்தர் ரத்தம் சிந்தி சபையை கர்த்தர் அலையில உண்டாக்கி இருக்கிறார். அவர் சுய ரத்தத்தினால் சம்பாதித்து கொண்ட திருச்சபை.
பிள்ளைகளே, ஒரு ஐக்கியம் தான் திருச்சபை, குடும்பம் தான் திருச்சபை, பாதுகாப்பான இடம் தான் திருச்சபை, உங்களை மேன்மைப்படுத்துகிற இடம் தான் திருச்சபை, உங்களை உருவாக்குற இடம் தான் திருச்சபை, உங்களை ஆசீர்வதிக்கிற இடம் தான் திருச்சபை. கர்த்தர் உங்களோடு பேசுவார். ஆசரிப்பு கூடாரத்துல நான் உங்களை சந்திக்கும் இடம் சொல்லி கர்த்தர் நம்ம சந்திக்கிற இடம் தான் திருச்சபை. எனவே ஆலயத்தில் போய் கர்த்தரை வார்த்தையை நம்ம பெற்றுக்கொண்டு அந்த வார்த்தையை கடைபிடிக்கும் பொழுது நான் செய்வது வாய்க்கும். அந்த வார்த்தையை ஏத்து நிற்கும் போது எப்படி கர்த்தர் வாய்க்க பண்றாரு? மூணாவது பாருங்க, அதே சங்கீதத்துல கர்த்தருடைய வேதத்தில் ஸ்தோத்திரம் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன். மூணாவது சொல்லுகிறேன், முதல்ல சொன்ன கர்த்தரை தேடின நாட்களில் கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார். இரண்டாவது பாருங்க, ஸ்தோத்திரம், அவர் சொன்ன வார்த்தைகள் ஊழியக்காரரின் மூலமாய், தரிசனத்தின் மூலமாய், வாக்குத்தத்தத்தின் மூலமாய் அவர் பேசின காரியத்தை கை கொள்ளும் போது கர்த்தரின் காரியத்தை. மூன்றாவது வேத வசனம், என் கையில் இருக்கிற அந்த வேதம், ஸ்தோத்திரம், என் கையில் இருக்கிற வேதம் எவ்வளவு ஒரு மகிமையான வேதம் தெரியுமா? ஸ்தோத்திரம். அருமையான பிள்ளைகளே, இந்த வேதத்துக்கு எந்த அளவுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? ஸ்தோத்திரம். வேதத்தை குறித்து ரெண்டு வார்த்தை நான் உங்களோடு கூட ஸ்தோத்திரம், ஆமென், நான் படித்த ஆமென் ஸ்தோத்திரம் ஒரு ஒரு பகுதியை நான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க ஸ்தோத்திரம், இப்படியா இருக்குது பாருங்க. ஒரு பை ஒரு மொபைலை பற்றி நாற்பது விளக்கம் நமக்கு தெரியும். என்ன மொபைலு, என்ன சாப்ட்வேர் இருக்குது, என்ன ரேம் இருக்கு, ரோம் இருக்கு, எல்லாம் தெரியும். ஆனா பைபிள் இருந்து நாலு வசனங்கள் மனப்பாடமா தெரியுமா? ஸ்தோத்திரம். வேதம் மகிமையான வேதம் அல்லவா? பாருங்க ஸ்தோத்திரம். விலையுயர்ந்த அமேன் மொபைலை வாங்க யோசிப்பதில்லை, ஆனா தரமான ஒரு பைபிளை விலை கொடுத்து வாங்க யோசிக்கிறோம். இலவசமா கிடைக்குமா? நம்ம கையில இருக்கிற மொபைல் குறைந்தது பத்தாயிரத்திற்கு மேல. ஆனா சாதாரண ஒரு பைபிள் வெறும் நானூறு ரூபா முந்நூறு ரூபா. ஆனா ஸ்தோத்திரம் எப்படி இருக்கு யோசித்து பாருங்க. ஆமென். கர்த்தர் நல்லவர். பிள்ளைகள் எங்கு இருக்கிறார்கள் என்று அறிய மொபைல் வாங்கி கொடுக்கிற பெற்றோர் ஆமென், அவர்கள் எங்கே போக வேண்டும் என்பதற்காக ஒரு பைபிள் வாங்கி கொடுக்க யோசிக்கிறாங்களாம். இதான் நம்முடைய சில நிலவரங்கள். என் பிள்ளை எங்கேயா இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது மொபைல் வாங்கி, ஆனா என் பைபிள் பரலோகம் போகணுமேங்கிற ஆசை இருந்தா கண்டிப்பா பைபிள் வாங்கி கொடுப்போம். என் திருச்சபையில் ஸ்ட்ராங்க பிள்ளைகள் கையில் எல்லாரும் பைபிளை கொண்டு வரணும். மொபைலில் பைபிள் இருக்கலாம், ஆனா கையில் பைபிள் இருக்கணும். கர்த்தருக்கு மகிமை. ஸ்தோத்திரம். பாருங்க, கொஞ்ச நேரம் மொபைல் கையில் இல்லைன்னா கவலை, ஐயோ மொபைலை மறந்து வச்சிட்டோமே. ஸ்தோத்திரம். ஆனா அமே ஒரு நாள் கையில பைபிள் ஸ்தோத்திரம் இல்லைன்னா அதை குறித்து கவலையே வருவதில்லை. பைபிள் தானே வீட்டில் இருக்கும். ஸ்தோத்திரம். என் வேதத்தை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன். பிள்ளைகளே, இந்த வேதத்தை நம்ம தியானித்து ஸ்தோத்திரம். இந்த வேதத்தை நம்ம வாசித்து கடைபிடிக்கும் போது என் வேதம் எல்லாவற்றையும் எனக்கு போதிக்கிறது மாத்திரமல்ல, நான் செய்கிற எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறது. பிள்ளைகளே ஸ்தோத்திரம். ஜெபிக்கட்டா? அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். எவன் செய்வது வாய்க்கும்? கர்த்தரை தேடுகிற பிள்ளைகள் செய்வது வாய்க்கும். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதை கை கொள்ளுகிற பிள்ளைகளுடைய அமேன் காரியங்கள் வாய்க்கும். மூணாவது, வேதத்தை தூக்கி வாசித்து தியானித்து கடைபிடிக்கிற பிள்ளைகளுக்கு அமேன் காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மகா பரிசுத்தம் உள்ள பிதாவே, ஏசப்பாவின் நல்ல நாமத்தினாலே நாங்கள் செய்வது எல்லாவற்றையும் எங்கள் தெய்வம் நீர் வாய்க்க பண்ணுங்கப்பா. நீங்க வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே. யாராவது வியாதியோடு, வேதனையோடு, கண்ணீரோடு, கவலையோடு இருப்பாங்கன்னா அவங்க கவலைகள், வேதனைகள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் மாறட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். நாங்கள் செய்வது எல்லாவற்றையும், எங்கள் வியாபாரம், எங்கள் தொழில், எங்கள் வேலைகள், எங்கள் பிள்ளைகள் காரியங்கள், திருமணங்கள், வீடு கட்டுமான பணிகள், ஊழியத்தின் பாதைகள், ஆலய கட்டுமான பணி, விஸ்தார பணி எல்லாவற்றையும் தேவன் அங்கீகரித்து ஆசீர்வதிங்க. தொடர்ந்து எங்களை ஆசீர்வாதமாக்குங்க. இதை பார்த்த ஒவ்வொருவரையும் ஊழியக்காரன் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தரை வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you. Amen.